ஒரு மிக்சி ஜாரை எடுத்துட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறமா ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், அப்புறமா ஒரே ஒரு வரமிளகா, சிவப்பு மிளகா காஞ்சது, கொஞ்சமாக மல்லி இலையோட தண்டு, இதை சேர்த்து கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது ஒரு பத்து பல் பூண்டை தோலோட உரல்ல தட்டி வச்சுருக்கேன், இதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு அது பொரியட்டும். கடுகு பொரிஞ்சு வந்ததும் ஒரு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு வரமிளகா, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. இது பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக காயப்பொடி அல்லது கட்டிக்காயத்தை உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இதை சேர்த்துட்டு மூணு மீடியம் சைஸ் தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி பழத்தை சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட ஆரம்பிச்சிடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு தக்காளி ஒரு அரை வேக்காடு வேகிற அளவுக்கு நம்ம வதக்கி விடலாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெந்தால் போதும், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நாம் இதில் ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். அரை லிட்டர் தண்ணி சேர்த்தா இந்த மூணு தக்காளி பழத்துக்கு சரியான அளவாக இருக்கும். நம்ம எடுத்த சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் மிளகுக்கு சரியான அளவாக இருக்கும். அரை லிட்டர் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது நாம் ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த சீரகம் மிளகு அந்த வத்தல் இந்த பொடியை இதில் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் மல்லி இலையை தூவி விட்ருங்க. தூவி விட்டு சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை, குறைஞ்ச தீயில. அது ஓரளவுக்கு கொஞ்சமாக நுரக்கட்டி வரட்டும். இந்த அளவுக்கு நுரக்கட்டி வந்ததுக்கு அப்புறம் ஃபைனலாக நம்ம தட்டி வச்ச அந்த பூண்டை இதில் சேர்த்துக்கோங்க. பூண்டை எப்போவுமே ஹோட்டலில் வந்து பச்சையாக தான், அதை வதக்காமல் தான் சேர்ப்பாங்க. அதனால தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃபைனலாக நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. அருமையான ஒரு சிம்பிளான ஹோட்டல் ஸ்டைலில் இந்த தக்காளி ரசம் ரெடியாக இருக்குது. அட்டகாசமான சுவையில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்ன மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பார்த்தா நீங்களே அசந்து போவீங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் திரும்பவும் சந்திப்போம். Okay friends, bye.